எத்தனையோ தினசரி ஏடுகள் இருக்கின்றன. ஆனால் ஏழைகள் படும் பாட்டை சொல்லுகிற ஏடு எது? அது தீக்கதிர். அவர்களது துயரத்தை போக்குகிற வழியையும் காட்டுகிற ஏடு தீக்கதிர்.
கோவையினுடைய மில் தொழிலாளர்கள் மில் வாசலில் நின்று உண்டியல் கூலிக்கு சேர்த்த காசில் சென்னையில் இந்த ஏடு துவக்கப்பட்டது. ஆம், இது உண்டியல் குலுக்கிகளால் உருவாக்கப்பட்ட ஒரு பத்திரிகை.
கம்யூனிசம் என்பது எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கே இல்லாமை இல்லாத நிலை வேண்டும், அவ்வளவுதான். கம்யூனிஸ்டுகளை அறிந்து கொள்ள வேண்டுமென்றால் உங்களுக்கான ஒரே வழி தீக்கதிரை படிப்பது தான்.
இந்த ஏடு என்பது கூலிக்காரர்களுடைய ஒரு பத்திரிகை தான். ஆனால் யாரிடமும் கூலி வாங்கி கொண்டு கூவுகிற பத்திரிகை அல்ல. நீதியின் பக்கம், அதிலும் குறிப்பாக உழைக்கும் மக்களின் நீதியின் பக்கமே இந்த ஏடு நின்று வந்திருக்கிறது.
அந்த வகையில் ஒரு வாக்கியம் சொல்லுவாங்க, இந்த ஏடு என்பது வெறும் காகிதம் அல்ல, நம் கையிலே இருக்கும் ஆயுதம் அப்படிம்பாங்க. என் வாழ்க்கையில் உண்மையிலேயே ஆயுதமாக இருக்குது தீக்கதிர்.
இது குரல் அற்றவர்களின் குரல், இது முகம் அற்றவர்களின் முகம். இது வெறும் செய்திகளை மட்டும் சொல்வதில்லை, செய்திகளுக்கு பின்னால் இருக்கிற உண்மைகளையும் கண்ணுணர்ந்து சொல்வதுதான் தீக்கதிரினுடைய சிறப்பு. இந்த மண்ணில் ஒரு பொது உடைமை சமூகம் அமைய வேண்டும், உழைக்கும் மக்களின் குரல் வீடுதோறும் செல்ல வேண்டும் என்கிற உயரிய நோக்கத்திற்காக தீக்கதிர் செயல்படுகிறது.
ஒரு மாசமாவது தீக்கதிர் வாங்கி பாருங்க, பிள்ளைகளை படிக்க வைங்க. அதற்கு முன்பிருந்த பிள்ளைகளாக இப்பொழுது அவர்கள் இருக்க மாட்டார்கள், நீங்களும் இருக்க மாட்டீர்கள். நான் என்னுடைய சொந்த அனுபவம் ஒன்றை சொல்லுகிறேன். என்னுடைய தினசரி பொழுது தீக்கதிரோடு தான் விடுகிறது. அப்படி என்றால் ஒரு புதிய பார்வை. பல ஏடுகள் பல ஊடகங்கள் எனக்கு ஒரு விஷயத்தை பற்றி சொல்லுகின்றன. ஆனால் அதே விஷயத்தை பற்றி ஒரு புதிய கோணத்திலே தீக்கதிரை படித்த பிறகுதான் நான் புரிந்து கொள்கிறேன். ஏன்னா அதுதான் மார்க்சிய பார்வை, அது வித்தியாசமானது, கம்யூனிஸ்ட் சித்தாந்தம்.
இந்த மண்ணில் ஒரு பொது உடைமை சமூகம் அமைய வேண்டும், உழைக்கும் மக்களின் குரல் வீடுதோறும் செல்ல வேண்டும் என்கிற உயரிய நோக்கத்திற்காக தீக்கதிர் செயல்படுகிறது. தீக்கதிரை உங்கள் வீட்டுக்கு வருமேயானால் உலகம் உங்கள் வீட்டுக்கு வருகிறது என்று பொருள். உலக போராட்ட களத்திலே இருந்து உள்ளூர் போராட்ட களங்கள் வரை ஒரு விரிவான போராட்ட களங்களினுடைய செய்திகளாக தீக்கதிர் வெளிவந்து கொண்டிருக்கிறது. தீக்கதிர் சந்தாதாரர் ஆவதன் மூலம், அதை வாங்கி படிப்பதன் மூலம் தீக்கதிருக்கு கை கொடுக்க வேண்டுகிறோம். உண்மைக்கு நீதிக்கு கை கொடுக்க வேண்டுகிறோம். இருளிலே ஒரு வெளிச்ச கீற்றாக தீக்கதிர் சுடர்விடுகிறது. தீக்கதிர் உங்கள் இல்லத்திலும் உள்ளத்திலும் சுடர்விடட்டும். நன்றி, வணக்கம்.
செய்திக்கு நடுநிலை கிடையாது. நடுநிலை என்பது ஏமாற்று. இது தொழிலாளர்கள் பக்கம் நிற்கும், விவசாயிகள் பக்கம் நிற்கும் உண்மையான மாற்றத்திற்கான நாளிதழ். ஆம், இது உழைக்கும் மக்களுக்கான நாளிதழ். நமது நாளிதழ் தீக்கதிர். ஊடக உலகில் உண்மையின் பேரொளி. வாங்குவீர், வாசிப்பீர், தீக்கதிர் சந்தாதாரராவீர்.
தீக்கதிர் ஊடக உலகில் உண்மையின் பேரொளி.